கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. அண்ணாமலையார் பக்தர்கள் எல்லாரும் ஆவலோடு எதுக்கு காத்துட்ருப்போம்னு தெரியும். எப்படா மலை மேலே தீபம் ஏற்றுவாங்க, எப்படா தீபத்தை பார்த்துக்கிட்டே மலையை சுற்றி வருவோம், எப்படா சிவனடியார்களோட கூட்டத்தோட கூட்டமாக நின்று அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த கோஷத்தை கேட்போம் சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். என்னதான் வருஷத்தில் ஏகப்பட்ட நாள் நம்ம கிரிவலம் போனாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் தீபத்தை பார்த்துக்கிட்டே கையெடுத்து கும்பிட்டு நமச்சிவாயன்னு சொல்லி கிரிவலம் போகிற அந்த ஒரு சந்தோஷமே தனி. அப்பேற்பட்ட அந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு நிறைய பேர் திருவண்ணாமலை போகணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதல் பதிவு. அப்படின்னா என்னென்னா, புதுசாக போகிறவங்க நிறைய பேர் இருக்கலாம், இல்லை போகணும் போகணும்னு நினச்சி அட்லீஸ்ட் இந்த வருஷமாச்சும் போகலாம்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் அந்த கார்த்திகை தீபம் கூட்டம் எப்படி இருக்கும், கிரிவலம் போகிறப்போ எந்த அளவுக்கு நம்ம கவனமாக போகணும், தீபம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான பதிவு. நான் ஒரு 5 முறை கார்த்திகை தீபம் அன்றைக்கி திருவண்ணாமலையில் கோயிலில் இருந்து தீபத்தை பார்த்துட்டு கிரிவலம் முடிச்சுட்டு வந்திருக்கேன். அந்த அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு நீங்களும் நல்லபடியாக கார்த்திகை தீபம் அன்னைக்கு எந்த ஒரு இடரும் இல்லாமல் திருவண்ணாமலை வந்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு. முதல் விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, திருவண்ணாமலை கிரிவலம்னா ரெண்டே ரெண்டு கிரிவலம்க்கு தான் ஏகப்பட்ட கூட்டம் வரும். ஒன்று சித்ரா பௌர்ணமி, இன்னொன்று கார்த்திகை தீபம். இந்த 2 நாள் அன்னைக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். ஆனால் இப்போ கடந்த சில மாதங்களாக பார்த்தோம் அப்படின்னா மற்ற மாதம் பௌர்ணமிக்கு ஏகப்பட்ட கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் போன வருஷம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு 3 மணிக்கு மேலே சென்னையிலிருந்து திருவண்ணாமலை உள்ள பஸ்ஸு வரத்துக்கே அவ்வளோ போராட்டம். அதுவும் சாயங்காலம் 5 மணிக்கு மேலெலாம் உள்ளே வரவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு 5லிருந்து 10 கிலோமீட்டர் முன்னாடியே பஸ்லாம் போக முடியாமல் நின்றுடுச்சு. கண்டிப்பாக இந்த வருஷம் அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். சொல்லப்போனால் அதை விட அதிகமாக கூட இருக்கலாம். அப்போது இவ்வளோ பெரிய அந்த கூட்டத்தில் நம்ம வரணும் அப்படின்னா மிக மிக கவனம் தேவை. ஆனால் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாள் மட்டும் அந்த தீபம் எரியாது, 11 நாள் மலையில் தீபம் எரியும். அதனால் அந்த கூட்டத்தில் வந்து தான் நம்ம பார்க்கணும்னு இல்லை. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய 10 நாட்களும் நம்ம வந்து 6 மணிக்கு மேலே தீபத்தை பார்த்துட்டு கிரிவலம் வரலாம். அதனால் யாரும் கூட்டமாக இருக்குன்னு வர முடியலன்னா வருத்தப்பட வேண்டாம். நிறைய பேர் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடியே கிரிவலம் போவாங்க. ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுற நாள் பௌர்ணமி வரும், அதுக்கு முன்னாடி நாள் பௌர்ணமி வரும். ஆனால் இந்த முறை தீபத்துக்கு அடுத்த நாள் தான் பௌர்ணமியே வருது. தீபம் டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமை அப்படின்னா அடுத்த நாள் சாயங்காலம் தான் பௌர்ணமியே வருது. ஆனால் நம்ம தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் கிரிவலம் போகலாம். அடுத்து எங்கேருந்து நம்மளால் தீபத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கோயிலுக்குள்ளே சீக்கிரமாக போனோம் அப்படின்னா உள்ளே போகலாம். உள்ளே போனால் நம்மளை ஒரு இடத்துல உட்கார வைப்பாங்க. தீபம் ஏற்றுற வரைக்கும் ஒரு ஸ்க்ரீனில் அங்கே நடக்கிற பூஜைலாம் பார்த்துட்டு தீபம் ஏற்றுன அப்புறம் வெளியே விடுவாங்க. ஆனால் இப்போலாம் ஒரு சில குறிப்பிட்ட கவுண்ட் மட்டும்தான் உள்ளே விடுவாங்க.
அதுவும் அதுக்கு முன்னாடியே நம்ம ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கணும். அது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதில் டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் உள்ளேயே போக முடியும். அதுவும் 2 மணிக்கெலாம் கோயில்கிட்ட இருக்கணும். பொதுவாக அம்மணியம்மன் கோபுரம் வழியாக தான் விடுவாங்க. இந்த வருஷம் எது வழியாக விடுறாங்கன்னு தெரியல. கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம்லாம் யாருக்குமே வேணாம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த கிரிவலம் பாதையில் எங்கே இருந்து பார்த்தா மலை ரொம்ப அருமையாக தெளிவாக தெரியுதோ அந்த இடத்த பிடிச்சிக்கோங்க. எவ்வளோ நேரம் முன்னாடி போயிட்டு பிடிக்கிறீங்களோ உங்கள் விருப்பம். அங்கேயே தீபம் ஏற்றுற வரைக்கும் உட்காந்துருங்க. கண்கொள்ளா காட்சி அந்த தீபம் ஏற்றுற நொடி. அதை நீங்கள் பார்த்துட்டு திரும்ப கிரிவலம் ஆரம்பிங்க. நிறைய பேர் இந்த கார்த்திகை தீபம் கிரிவலம் அப்போது கூட மலையை பார்த்து அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே யாரும் கிரிவலம் வர்றது இல்லை. அதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த பதிவு பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி எதுவும் பண்ண வேணாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் அந்த தீபத்தை பார்த்துட்டு ரசித்து நமச்சிவாய சொல்லி கிரிவலம் வாங்க. எங்கேருந்து தீபம் பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம் கூட்டம். 14 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கே நின்று எடுத்து வைக்கிற மாதிரி ஏகப்பட்ட இடம் வரும். அந்த அளவுக்கு 14 கிலோமீட்டரும் மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. குறிப்பாக அந்த ராஜகோபுரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடத்த ரொம்ப கவனமாக கடக்கணும். 14 கிலோமீட்டர் தொலைவிலேயே ரொம்ப நெருக்கமாக ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய இடம் ராஜகோபுரம் முன்னாடி. ஏன்னா அங்கே இருந்து தான் ஏகப்பட்ட பேர் ஆரம்பிப்பாங்க. அங்கேருந்து கோபுரத்தை பார்த்து ஏகப்பட்ட பேர் வணங்குவாங்க. அதனால் அந்த இடத்துல குழந்தைங்களை கூட்டி போகிறவங்க, வயசானவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து அந்த இடத்த பொறுமையாக தாண்டி போங்க. தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப கவனம் தேவை. அடுத்து சாப்பாடு. சாப்பாடுக்கு கவலையே பட தேவையில்ல. ஏகப்பட்ட இடத்துல அன்னதானம் போடுவாங்க. ஹோட்டலில் சாப்பிடாம அன்னதானம் சாப்பிடுங்க. சிவபக்தர்கள் கூட சேர்ந்து அன்னதானம் சாப்பிட்றது அப்படிங்கிறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய விஷயம். அதனால் சாப்பாடு பற்றி கவலை தேவையில்ல. தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து மழை. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஒரு சில டைம்லாம் தீபம் ஏற்றுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கெல்லாம் மழை பெஞ்சிருக்கு. அதனால் கொடை கண்டிப்பாக அவசியம். வயசானவங்க குழந்தைங்களை ரொம்ப கவனமாக கூட்டி போயிட்டு வாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தீபம் அன்னைக்கு மட்டும்தான் பார்க்க முடியும்னு இல்லை, ஒரு 2-3 நாள் அப்புறம் கூட போயிட்டு நீங்கள் தீபத்தை பார்த்துட்டு கிரிவலம் போயிட்டு வரலாம். முன்கூட்டியே ஒரு நாள் முன்னாடி கூட அங்கே போயிட்டு தங்கிட்டு பார்க்கலாம். இல்லை அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிச்சு திருவண்ணாமலை போயிட்டு காத்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கவனம் தான் முக்கியம். ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இன்னும் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் சொல்கிறேன். யாரெல்லாம் கார்த்திகை தீபம் பார்க்கணும்னு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், அவ்வளோ பெரிய கூட்டத்தில் நம்ம யாராச்சும் மிஸ் பண்ணிட்டோம் இல்லை ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டோம்னா கூட யாருக்கும் வந்துட்டு எந்த விதமான ஒரு பதற்றம் எதுவுமே வேணாம். போலீஸ் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த 14 கிலோமீட்டர் தொலைவில் வந்துட்டு கொஞ்சம் தூரத்துக்கு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போயிட்டு உதவின்னு கேட்டாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதனால் எந்த விதமான ஒரு பதற்றமும் தேவையில்லை. ஆனால் ரொம்ப கவனம் தேவை. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.